உமக்கு புகழ்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாரினுடைய இத்திருத்தலத்தில் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை ஆராதனையும் இத்தெய்வீக திருப்பலியையும் வழிநடத்தி கொண்டாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வாசகங்களும் ஏறத்தாழ கோடி அற்புதர் புனித அந்தோணியாரினுடைய அற்புதங்களை நாம் எப்படி கண்டு மகிழ்கிறோமோ, வியக்கிறோமோ, அதுபோல இன்றைய வாசகங்களும் நமக்கு நம்பிக்கையை தருகிறது, வியப்பை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. ரத்தின சுருக்கமாக மூன்று தலைப்புகளில் இந்த நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். முதலாவது, இயேசுவை நாடி வருவோம். இரண்டாவது, இயேசுவை தொட்டு மகிழ்வோம் அல்லது உண்டு மகிழ்வோம். மூன்றாவது, இயேசுவை நம்பி வாழ்வோம். இன்று வாசிக்கப்பட்ட அந்த நற்செய்தியினுடைய துவக்கத்திலிருந்து நீங்கள் இறுதி வரை பல கதாபாத்திரங்கள் அதிலே வந்து போவதாக, உரையாடுவதாக நாம் வாசிக்க கேட்டோம். முதலாவது, இயேசுவை நாடி வருவோம். அதில் தொழுகை கூடத்தின் தலைவர் யாயிர் வந்து இயேசுவிடம் முறையிடுகிறார் தன்னுடைய மகளுக்காக. இப்ப இயேசுவை நாடி வருதல் என்று நான் எதற்காக சொல்லுகிறேன்? தொழுகை கூட தலைவர் ஏன் இயேசுவை நாடி வர வேண்டும்? பெரும்பாலும் யாரெல்லாம் இயேசுவை நாடி வருவார்கள்? யாரெல்லாம் இயேசுவை நாடி வருவார்கள்? நோயாளிகள், தேவையில் இருப்போர், மன அமைதி இல்லாதோர், குடும்ப பிரச்சனையில் இருப்போர், சில கெட்ட பழக்கங்களில் இருப்போர், பாவ நிலையில் இருப்போர், இவர்களெல்லாம் ஒருவேளை மன உறுத்தலின் காரணமாக நம்ம கோவிலுக்கு போவோம், இயேசுவை நாடி போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தொழுகை கூட தலைவர் யாயிர் இயேசுவை நாடி வருதல் என்பது நமக்கு வியப்பை தருகிறது அல்லவா? நீங்கள் அதை படிக்கும்போது உங்களுக்கு அதிலே வியப்பேதும் உங்களுக்கு நீங்கள் காணவில்லையா? எனக்கு வியப்பு உண்டு அதிலே. இப்போ ஒரு தொழுகை கூட தலைவர் என்றால் இப்போது இருக்கக்கூடிய இக்கால சூழல்களில் நீங்கள் உங்கள் சிந்தனையை நீங்கள் செலுத்தி அதை பார்க்கக்கூடாது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யார் இயேசுவுக்கு சவாலாக இருந்தார்களோ அவரில் ஒருவர் வந்து இயேசுவிடம் உதவி வேண்டி அணுகுவதுதான் நமக்கு இதிலே வியப்பு.
தலைமை குருக்களும் மூப்பர்களும் பரிசேயர்களும் இயேசுவுக்கு சவாலாக இருந்தார்கள். அதே கால சூழ்நிலையில் தொழுகை கூட தலைவர்களும். அப்போ ஒரு தொழுகை கூடத்தின் தலைவனாக இருப்பவர் பொதுவாக என்ன நினைப்பாரு? நானே ஒரு தொழுகை கூடத்திற்கு தலைவன். தொழுகை கூடம் என்றால் எல்லா மக்களும் வந்து அங்கே வழிபாடு நடத்தக்கூடிய இடத்திற்கு இடத்திற்கு தலைவராக இருப்பவர். அவருக்கு என்ன தோன்றும்? முதல்ல என் மகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நானே ஜெபிச்சுட்டு போறேன், நானே ஜெபிச்சுட்டு போறேன், நானே கடவுளிடம் கேட்டுவிட்டு போகிறேன் என்று இல்லாது அவர் என்ன செய்கிறார்? இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு, படைக்கப்பட்ட இவர் படைத்தவரை பற்றி கேள்விப்பட்டு இயேசுவிடம் போறாரு. இப்ப இயேசுவை நாடி வருதலுக்கு தகுதி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு இயேசுவை நாடி வருவதற்கு நான் என்னை பொறுத்தவரை சமூகத்தில் பெரும் தடையாக இருப்பது தகுதி தான். கொஞ்சம் பணம் இங்கே ஏறிடுச்சுன்னா சர்ச்சுக்கு டாட்டா பாய் பாய், ஃபாதருக்கு டாட்டா பாய் பாய், பாரிஸ் பிரிஸ்டுக்கு டாட்டா பாய் பாய். ஏன்? சொத்து நிறைய இருக்கு, பணம் நிறைய இருக்கு. கொஞ்சம் ஒரு உயரிய ஒரு ஸ்டேட்டஸுக்கு போயிட்டோம்னா, ஒரு நல்ல ஒரு பதவி அதுக்கெல்லாம் போயிட்டோம்னா கடவுள் தான் வந்து பார்க்கணும், அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? கேரல்ஸ் டைமில், ஈஸ்டர் பிளெஸ்ஸிங் டைம்லலாம் கடவுள் தான் போய் பார்க்கணும். கடவுள்னா ஃபாதர்ஸை கடவுள்னு சொல்ல வரல, குழந்தை இயேசு எடுத்துக்கிட்டு நம்ம தான் அவங்க வீட்டுக்கு போகணும், அவங்க இறங்கி வரமாட்டாங்க. ஆனால் தகுதி இங்கே கடவுளை நாடி வருவதற்கு தடையாக இருக்குமே என்றால் அந்த தடையை உடை. இதுதான் நமக்கு யார் கற்பிக்கிறார்? தொழுகை கூட தலைவர் யாயிர். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் அந்த தடையை உடைக்கிறாரு. ஆனா நாம எந்த பிரச்சனையும் இல்லாத போதே அத்தடையை உடைத்து சமூகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தாலும் நம்மை படைத்தவரை படைக்கப்பட்ட நாம் தேடி வர வேண்டும் தான் முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, இயேசுவை தொட்டு மகிழ்வோம், உண்டு மகிழ்வோம். அங்க ஒரு பெண்ணு இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவளை கூட்ட நெருக்கத்துல அவளுக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்? எல்லா மருத்துவரையும் பார்த்தாச்சு, செலவு செஞ்சும் பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கல. கடைசியாக இயேசுவை எப்படியாவது தொட்டுவிட வேண்டும், அதுதான் அவளுடைய எண்ணம். அப்ப அந்த இயேசுவை தொட்டு அந்த சுகத்தை, அந்த அனுபவத்தை, அந்த மகிழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அந்த பெண்ணை போல நமக்கும் மனம் வர வேண்டும்.
இப்ப இயேசுவை தொட்டு அல்லது உண்டு மகிழ்வதற்கு பெரும்பாலான வாய்ப்பு யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு? பெந்தகோஸ்தே சபையினருக்கா? பிரிவினை சபை சபை சார்ந்த சகோதரர்களுக்கா, சகோதரிகளுக்கா? யாருக்கு உண்டு? கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு உண்டு. நீங்க இதில் நீங்க ஆழமா பார்க்கணும். To touch Jesus, we have the privilege of touching Jesus in the form of Eucharist. நற்கருணையில் ஆண்டவரை தொடுவதற்கும் அவரை உண்டு மகிழ்வதற்கும் நமக்கு பெரும் பாக்கியம் தரப்பட்டிருக்கிறது. அந்த பெண் எப்படி எல்லா தடைகளையும் மீறி போய் இயேசுவை தொட்டாரோ அதுபோல தொடுவதற்கு. அப்ப அந்த பெண் தொடும்போது அங்க இருக்கிறவங்க அதட்டுறாங்க. நம்மள பெரும்பாலும் கத்தோலிக்க திருவைக்கு வந்தாலே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, காதுல ஊதுவாங்க, அங்க போவாதீங்க, இயேசுவை தொடுவதற்கு தடைகள் பல உண்டு, அப்பல தடைகளையும் உடைத்தால்தான் இயேசுவை தொட முடியும் என்கிற மனம் உண்டு என்று நாம் இருக்கணும். புரியுதுங்களா? To touch Jesus and to eat Jesus. இயேசுவை உட்கொள்தலும் இயேசுவை தொடுதலும் கத்தோலிக்கர்கள் நமக்கு கிடைத்த ஒரு பெருமை, அது பாக்கியம். அதை நம்ம உணர வேண்டும். மூன்றாவது, இயேசுவை நம்பி வாழ வேண்டும். இங்க நிறைய பேர் எல்லார் மேலேயும் நம்பிக்கை வச்சிருப்பாங்க. எனக்கு அவரு சொன்னாருங்க, இவரு சொன்னாருங்க, எனக்கு அந்த பெரியம்மா எங்க எங்க மாமா சொன்னாருங்க, உதவி செய்யறேன்னு சொன்னாருங்க. எல்லார் மீதும் நம்பிக்கை வைக்கும் நாம் இறைவன் மீது நம்பிக்கையை சில சமயங்களில் குறைத்துக் கொள்கிறோம். இங்க பாருங்க, இதுல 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 சுவாரஸ்யமே இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியின் இறுதி பகுதி தான். அதுல இயேசு வந்து சொல்றாரு, சிறுமி இறக்கவில்லை, அவள் உறங்குகிறாள்னு. பெரும்பாலும் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பழக்கம் சிரிக்கிறது. நீங்க உங்க வாழ்க்கையில அப்படி பார்த்துருக்கிறீங்களான்னு தெரியல, என் வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன். ஏதாவது ஒன்றை சாத்தியப்படாததை சாத்தியப்படுத்தலாம் என்று நாம் ஏதாவது ஒன்றை முன்மொழிந்தால் நம்ம சுத்தி இருக்கிற ஒரு நாலு பேர் சிரிப்பான். அவநம்பிக்கை உடையவர்கள் வாழ்க்கையில நம்பிக்கையை என்றைக்கும் காண மாட்டார்கள். சாத்தியப்படாததை சாத்தியப்படுத்த முன் முனைகிறவர்கள் நம்பிக்கை இல்லைன்னா அதை அதை வாழ்க்கையில் அவர்களால் பார்க்க முடியாது. நடக்குமா? பெரும்பாலும் நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, நடக்குமா, ஆகுமா?
எல்லாம் மா மா தான், நடக்கும் ஆகும் என்ற நம்பிக்கை உடையோரேதான் வாழ்க்கையில் வாழ்வு பெறுகிறார்கள். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று இயேசு சொன்ன உடனே சிரித்தார்கள், நகைத்தார்கள். ஆனா சிறுமியை போய் தொட்டு அவள் எழுந்த உடனே அசிங்கப்பட்டு போனார், அவமானப்பட்டு போனார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில பாதி பேர் அப்படிதான். இயேசுவை நம்பாது மனிதர்களை நம்பி அவமானப்பட்டு போனவர்கள், அசிங்கப்பட்டு போனவர்களே நம்மிலே பலர். கடைசி வரைக்கும் நம்பின கடைசியில ஏமாத்திட்டாங்க. ஆனால் இறைவனை நம்புவோர் வாழ்வு பெறுவர். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியினுடைய இறுதி வார்த்தைகள் நமக்கு எடுத்து இயம்புகிறது. இவை இறைவன் மீது, அதுதான் திரு திருவிவிலியத்தில் நாம் வாசிக்கிறோம், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். இப்ப இந்த மூன்று சிந்தனைகளை உள்வாங்கியவர்களாக, முதலாவது இயேசுவை தேடி வருவோம். அதுக்குள்ள முதலாவது பாயிண்ட் மறந்துட்டு இருக்குமே. இரண்டாவது இயேசுவை தொட்டு மகிழ்வோம் அல்லது உண்டு மகிழ்வோம். மூன்றாவது இயேசுவை நம்பி வாழ்வோம். இந்த மூன்றையும் உங்கள் உள்ளத்தில் ஆழமாய் பதிய வைத்து இருத்திக் கொள்ளுங்கள். இது நமக்கு நிச்சயம் பலனளிக்கும். புனித அந்தோனியார் வழியாக இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய்.